எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கொள்ளும் கருவேப்பிலையும் வச்சு ஒரு துவையல் பண்ண போகிறாங்க. இது வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கொள்ளு போட்டுக்கலாம். கொள்ளு வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. கேஸ் ஸ்லோவாகவே வைங்க. இந்த துவையல் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வறுபடட்டும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணுங்க. இப்போ நம்ம இது வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நான் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, இதையே போட்டு நல்லா வதக்கிங்க. பூண்டு நல்லா வெந்து வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினா போதுங்க. பூண்டு நல்லா வெந்துடும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ உங்கள் காரத்துக்கேற்ற வரமிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டு நல்லா வதக்குங்க. கூடவே 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை. நல்லா இது வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். இந்த கருவேப்பிலையும் கொள்ளும் போடுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கொள்ளு வந்து கொழுப்பை குறைக்கும். கருவேப்பிலை வந்து அயன் கண்டென்ட் உள்ளது. முடி நல்லா வளரும், ஜீரண சக்தி அதிகமாகும். இந்த முட்டி வலி, கை கால் வலி இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலை சாப்பிட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு கொள்ளு போட்டுக்கலாம். ரெண்டாவது கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 கப்பு அளவு துருவின தேங்காய், இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி ஊற்றாத இதுமாரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம்.
துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த துவையல் வந்து சூடான சாதம் போட்டு இந்த துவையல் வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். கொள்ளு வந்து டயட்டில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கெட்ட கொழுப்பு குறைக்கும். கருவேப்பிலை போடுறதுனால ஜீரண சக்தி அதிகமாகும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.